மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவின் தீபாவளி வாழ்த்துச் செய்தி.
அனைவரும் தங்கள் அனைத்து சிவில், அரசியல், கலாசார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்று தனது தீபாவளி வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி அனுரகுமார தசநாயக்கா தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், உலகெங்கிலும் வாழும் இந்து மக்களால் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகை இன்று கொண்டாடப்படுகின்றது. கிருஷ்ண பகவான் நரகாசுரனை அழித்தமையை நினைவு கூர்ந்து அதர்மத்தை தோற்கடித்து அநீதியை வென்றது போன்று அனைவரின் இதயங்களிலும் இருள் நீங்கி ஒளி பரவட்டும் என்ற பிரார்த்தனையை தாங்கி அவர்கள் மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுகின்றனர். இந்த கொண்டாட்டம் தீமைக்கு எதிரான நன்மை வெற்றி பெற்றதை குறிக்கின்றது. தற்போது நம் முன்பாக உள்ள பெரும் சவால் போன்றே நாட்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் போதைப்பொருள், மறைந்துள்ள குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த அரசு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அனைவரினதும் வாழும் உரிமையை உறுதி செய்வதும் அதை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உரிமையாக மேம்படுத்துவதும் எங்கள் முயற்சிகளின் முக்கிய நோக்கமாகும். அனைத்து மதவாத இனவாத சக்திகளையும் தோற்கடித்து சமூக நீதியை நிலைநாட்டவும் அனைவரும் தங்கள் அனைத்து சிவில், அரசியல், கலாசார உரிமைகளையும் தடையின்றி அனுபவிக்கக்கூடிய அனைவரின் சுதந்திரமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படும் ஒரு பாதுகாப்பான நாட்டை கட்டியெழுப்பவும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்பதனை இதன் மூலம் வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
tamil தரப்புகளுடன் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கட்சியே தீர்மானிக்கும். தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவிப்பு.
மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பது என்பது பற்றி ஆராயும் நோக்கில் tamil தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்படும் சந்திப்புகளில் பங்கேற்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதில் பங்கேற்பது குறித்து கட்சியே தீர்மானிக்கும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். நீண்டகாலம் நடத்தப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் அதற்குரிய நடவடிக்கைகளை குறித்து ஆராயும் நோக்கிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு கடந்த புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனநாயக போராளிகள் கட்சிகளின் தலைவர் வேந்தன், சமத்துவ கட்சியின் தலைவர் சந்திரகுமார் மற்றும் முன்னாள் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஆ. வரதராஜ பெருமாள் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அழுத்தங்களை பிரயோகிப்பதுடன் அந்த தேர்தலை இலக்காக கொண்டு tamil தரப்புகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த கட்சியின் சார்பில் எவரும் பங்கேற்றிருக்கவில்லை. அதனை அடுத்து தனிப்பட்ட சில காரணங்களால் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வர் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த கூட்டத்தில் பங்கேற்காமைக்கான காரணம் குறித்து சுமந்திரனிடம் வினவிய போது அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது எனவும் இருப்பினும் அன்றைய தினம் கொழும்பில் இருக்க வேண்டியிருந்த காரணத்தினால் அதில் பங்கேற்க முடியவில்லை எனவும் பதிலளித்தார். அவ்வாறானில் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் கூட்டங்களில் கலந்து கொள்வீர்களா என கேள்வி எழுப்பிய போது அதற்கும் சுமந்திரன் பதிலளித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பது, அதனை முன்னிறுத்தி மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நாம் tamil தரப்புகளுடன் மாத்திரமன்றி கொழும்பை மையமாக கொண்டு இயங்கும் அமைப்புகள் உள்ளடங்கலாக பல்வேறு தரப்பினருடன் ஏற்கனவே கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கமைய tamil தரப்புகளால் இந்த நோக்கத்துடன் ஒழுங்கு செய்யப்படும் கலந்துரையாடல்களில் பங்கேற்போம். இருப்பினும் அவை எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்புகளாக இருந்தால் அவற்றில் பங்கேற்பது தொடர்பில் கட்சியுடன் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
காங்கேசன்துறை துறைமுகத்தை மேம்படுத்துவது குறித்து எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை.
இந்தியா 62 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் மானியம் வழங்க முன்வந்த போதிலும் காங்கேசத்துறை துறைமுகத்தை மேம்படுத்துவது குறித்த தனது முடிவை அரசாங்கம் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த மானியம் கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் வழங்கப்பட்டது. மேலும் தற்போதைய அரசாங்கத்தின் போது இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையிலான அரசாங்கம் திட்டத்தை தொடரலாமா வேண்டாமா என்பது குறித்து இன்னும் தனது முடிவை உறுதிப்படுத்தவில்லை. தற்போதைய நிலை குறித்து கேட்டபோது துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து துணை அமைச்சர் ஜனிதா கொடித்துவக்கு திட்டத்தின் சமூக பொருளாதார நம்பகத்தன்மையை ஆய்வு செய்ய அரசாங்கம் இன்னும் நேரம் கோருவதாக கூறினார். நாங்கள் இன்னும் திட்டத்தை படித்து வருகிறோம். இறுதி முடிவை எடுக்க எங்களுக்கு ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் ஆகலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய நம்பிக்கை.
இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 3 நாள் பயணமாக இந்தியா சென்றிருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய டெல்லியில் கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் வடபகுதி கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களின் அடித்தள இழுவை மீன்பிடி முறை மிகவும் கவலை அளிப்பதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினைக்கு இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய தற்போது நாடு திரும்பியுள்ளார். பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நாட்டின் உயர் மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய அமைதிப்படையினரால் 1989ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட படுகொலைக்கு 4.3பில்லியன் இழப்பீடு கோரும் வல்வெட்டித்துறை மக்கள் குழு.
வல்வெட்டித்துறையில் நிறுத்தப்பட்டிருந்த இந்திய அமைதிப்படையினரால் 1989ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் படுகொலைக்கு இழப்பீடு கோரி வல்வெட்டித்துறை மக்கள் குழு இழப்பீட்டுகளுக்கான அலுவலகத்திடம் ஒரு மேன்முறையீட்டை சமர்ப்பித்துள்ளது. இந்த படுகொலை 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2 முதல் 4ஆம் திகதி வரையில் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்றது. இதில் 66 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் 34 பேர் காயமடைந்தனர். மேலும் வீடுகள், கடைகள், மீன்பிடி படகுகள், வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் அழிக்கப்பட்டன. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் முற்றிலுமாக சிதைந்தன என அந்த குழு தெரிவித்துள்ளது. சரிபார்க்கப்பட்ட சத்திய கடுதாசிகள் மற்றும் மதிப்பீடுகளின்படி ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு சுமார் 4.3பில்லியன் இலங்கை ரூபாய் என அந்த குழு கூறியுள்ளது. குற்றவாளிகள் வெளிநாட்டு படையினராக இருந்த போதிலும் இந்த கொடூரங்கள் இலங்கையின் இறையாண்மைக்குட்பட்ட பகுதிக்குள் இடம்பெற்றுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கை பிரஜைகள் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அதன்படி இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தனது சொந்த மக்களுக்கு அங்கீகாரம் அளித்து இழப்பீடு வழங்கி நீதியை நிலைநாட்டுவதற்கான முழு பொறுப்பும் இலங்கை அரசாங்கத்திற்கே உள்ளது என அது வாதிடுகின்றது. வல்வெட்டித்துறை மக்கள் குழுவின் செயலாளர் என் ஆனந்தராஜ் சண்டே டைம்ஸ் பத்திரிகையிடம் கூறுகையில், இலங்கை மண்ணில் தமது படையினரால் செய்யப்பட்ட குற்றங்களுக்கு இழப்பீடு கோரி இந்திய அரசாங்கத்திடமும் இதுபோன்ற மனு ஒன்றை சமர்ப்பிப்பதாகவும் அதனால் அதற்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். அமைதியை காக்க வந்த இந்திய அமைதிப்படை இலங்கையில் கொடூரமான குற்றங்களை செய்தது. படையினர் கட்டுப்பாட்டை இழந்து வெறிச் செயலில் ஈடுபட்டதால் கிராமம் முழுவதும் ஒரு போர்க்களமாக மாறியது. பல தசாப்தங்களாக நீதி மறுக்கப்பட்டு எந்த விதமான உத்தியோகபூர்வ அங்கீகாரமும் இல்லாத நிலையில் காலம் தாழ்த்தப்பட்ட இந்த விடயத்தை கவனித்து எமது அன்புக்குரியவர்களையும் வளங்களையும் இழந்து இன்னும் மீள முடியாமல் தவிக்கும் குடும்பங்களின் உறவினர்களுக்கு போதுமான இழப்பீட்டை வழங்குமாறு இலங்கையின் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் 25ஆம் ஆண்டு நினைவேந்தல்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் 25ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் ஊடக அமையத்தில் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. நிமலராஜனின் படத்திற்கு குரலற்றவர்களின் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் மற்றும் செயற்பாட்டாளரும் ஊடகவியலாளருமான வெடிகமகே மலர் தூவி மலர் மாலை அணிவித்தனர். தென்னிலங்கை ஊடகவியலாளர் அஜித் பொது சுடரேற்றியதை தொடர்ந்து ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். போர் சூழலில் யாழில் இருந்து ஊடக பணியாற்றிய மயில்வாகனம் நிமலராஜன் பிபிசியின் tamil மற்றும் சிங்கள சேவை, வீரகேசரி ராவைய போன்ற ஊடகங்களில் பணியாற்றியிருந்தார். அந்த நிலையில் 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி யாழ் மாவட்டத்தில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த வேளை அவரது வீட்டு வளவினுள் புகுந்த ஆயுததாரிகள் வீட்டின் ஜன்னலூடாக அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அதன்போது அவர் எழுதி கொண்டிருந்த கட்டுரை மீது விழுந்தே உயிர் துறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தேனியில் ஏற்பட்ட வெள்ளம் திமுக அரசால் உருவாக்கப்பட்ட மனித பேரிடர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து.
தேனியில் ஏற்பட்ட வெள்ளம் திமுக அரசால் உருவாக்கப்பட்ட மனித பேரிடர் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பதிவில் நயினார் நாகேந்திரன் பதிவிட்டுள்ளார். எழில் கொஞ்சும் தேனி மாவட்டம் தற்போது கடும் வெள்ளத்தில் சிக்கி அவதியுறுவதைக் கண்டு நெஞ்சம் பதைக்கிறது.
வரலாறு காணாத தொடர் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் இது ஒரு விதத்தில் திமுக அரசால் உருவாக்கப்பட்ட மனித பேரிடரே. பருவமழை தொடங்கும் முன்பே கால்வாய்களை தூர்வாரி நீர்நிலைகளை பேணியிருந்தால் இது போன்றது பேரிடர் ஏற்பட்டிருக்குமா? பருவமழையை முன்கூட்டியே கணித்து உரிய முன்னேற்பாடுகளை செய்து மக்களை எச்சரித்து இருந்தால் இது போன்ற சேதங்கள் ஏற்பட்டிருக்குமா? முல்லை பெரியாறு அணையில் 4 நாட்களுக்கு முன்பு வரை 1000 கன அடி நீர் மட்டுமே திறந்து விடப்பட்ட நிலையில் 18ஆம் திகதி இரவு மட்டும் தமிழக நீர்வளத்துறையால் 7163 கன அடி நீர் திறந்து விடப்பட்டிருப்பதுதான் வெள்ளத்திற்கான காரணமோ என சந்தேகமும் எழுகின்றது. மொத்தத்தில் திமுக அரசின் அலட்சியத்தால் நள்ளிரவில் தங்கள் வீடுகளை இழந்தும் கால்நடைகளை பறிகொடுத்தும் வயல்வெளிகள் சேதமாகியும் வாழ்வாதாரமின்றி மக்கள் தவிக்கும் போது மீட்பு பணியை துரிதப்படுத்தாமல் மெத்தனமாக இருக்கிறது விளம்பர மாடல் அரசு என குறிப்பிட்டுள்ளார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக தேனி விரைந்து சென்று போர்க்கால அடிப்படையில் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பாதுகாப்பாக மக்களை வைத்திட முகாம்கள் அமைக்க வேண்டும். மீட்பு பணிகளை துரிதப்படுத்தி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தீபாவளி பண்டிகையால் ஜொலித்தது அயோத்தி.
அயோத்தி சரயு நதிக்கரையில் 29 லட்சம் அகல் விளக்குகள் ஞாயிற்றுக்கிழமை ஏற்றப்பட்டு புதிய உலக சாதனை படைக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் 2128 அர்ச்சகர்கள் நடத்திய பிரம்மாண்ட ஆராத்தி வழிபாடும் உலக சாதனை படைத்துள்ளது. தீபாவளியையொட்டி அயோத்தி ராமர் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. இதன் ஒரு பகுதியாக ராமர் கோயில் வளாகத்தில் 22 அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. ராமாயண காட்சிகள், கும்பமேளா, மகளிர் முன்னேற்றம், பிரம்மோஸ் ஏவுகணை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்ட ஊர்திகள் பார்வையாளர்களை கவர்ந்தன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அயோத்தி சரயு நதிக்கரையின் 56 படித்துறைகளில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 29 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டன. இதற்காக 73,000 லிட்டர் எண்ணெய், 55 லட்சம் பருத்தி திரிகள் பயன்படுத்தப்பட்டன. 33,000க்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள் விளக்குகளை ஏற்றினர். ஒரே நேரத்தில் 29 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டமை புதிய சாதனையாகும். சரயு நதியின் படித்துறைகளில் நேற்று இரவு ஒரே நேரத்தில் 2128 அர்ச்சகர்கள் நடத்திய பிரம்மாண்ட ஆராத்தி வழிபாடும் உலக சாதனை படைத்திருக்கின்றது. 1100 ட்ரோன்கள் மூலம் சிறப்பு கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் ராமர், அனுமான், ராமர் பாலம், அயோத்தி கோயில் போன்ற உருவங்களை மக்கள் வெகுவாக கண்டு ரசித்ததாக குறிப்பிடப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவை எச்சரித்த சீனா, லண்டனில் மெகா தூதரக திட்டம் தாமதம்.
லண்டனில் சீனாவின் புதிய மெகா தூதரக திட்டம் தாமதமாவது குறித்து பிரித்தானியாவை சீனா எச்சரித்துள்ளது. இந்த திட்டம் 20,000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. ஐரோப்பாவில் மிக பாரிய தூதரகமாக இது இருக்கும். ஆனால் பிரித்தானியா வீட்டு வசதி செயலாளர் ஸ்டீவ் ரீட் திட்டத்தின் இறுதி முடிவை 2025 டிசம்பர் 10ஆம் திகதிக்கு தள்ளி வைத்துள்ளார். சீனா வெளியுறவு அமைச்சகம் இந்த தாமதம் குறித்து தீவிர கவலை மற்றும் அதீத அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய ஒப்பந்த பெருமுறைகளை மதிக்கவில்லை, நேர்மையின்றி நடந்து கொள்கின்றது என சீனா வெளிவிவகார செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பிரித்தானியா தனது கடமைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் அதற்கான விளைவுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என எச்சரித்துள்ளார். இந்த விவகாரம் சீன நடவடிக்கைகள் தொடர்பான வழக்குகள் மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை மீளமைக்கும் முயற்சிகளையும் மேலும் சிக்கலாக்கியுள்ளது. மேலும் சீன தூதரகம் அமைக்கப்பட உள்ள இடம் கெனாரி வூஃப் மற்றும் முக்கிய தகவல் தொடர்பு மையங்களுக்கு அருகில் உள்ளதால் பாதுகாப்பு அபாயங்களை ஏற்படுத்தும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளது. ஹமாஸின் மூத்த உறுப்பினர் குற்றச்சாட்டு.
போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இசாத் அல் ரிஸ்க் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரளச் செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசாவிற்கு உதவி வழங்குவதை இஸ்ரேல் நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. காசாவிற்கு உதவி வழங்குவதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் ஒப்பந்தத்தை வெளிப்படையாக மீறியதை தொடர்ந்து அரசியல் பிரிவுகளின் உத்தரவுப்படி காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தியுள்ளதாக அந்த அதிகாரி மேலும் சுட்டிக்காட்டினார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.